வணக்கம், இது உங்கள் you star. சிலருக்கு நடக்கும் பொழுது கால்கள் உரசும், இப்படி உரசிக்கிட்டே வரும். ஓடும்போது தொடை டைட் ஆகிடும், உடம்பு ஒல்லியா இருக்கும், தொடைப்பகுதி குண்டா இருக்கும். இது மாதிரி உள்ளவங்களுக்கு எளிமையான பயிற்சியாக கொடுக்குறோம். உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, கால்கள் வலுவுடையதாக மாறும். எல்லாமே தேர்ந்தெடுக்கக்கூடிய பயிற்சிகள் தான். பாருங்க, இப்படி ஒட்டின மாதிரி கொஞ்சம் படுத்துங்க. கால் வந்து ஒட்டினது மாதிரி படுத்துங்க. அப்படியே ஒரு கால் லெஃப்ட் கால் மேலே இருக்கும். இப்படி மெதுவாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்புறமா வேகம் எடுத்துக்கலாம். ஒரு கால் இங்கே வரணும், ஒரு கால் மேலே போகணும். பயிற்சி ஆனால் இதுதான். இப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த முட்டுக்கு கீழே உள்ள தொடைப்பகுதிகள்.